ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி நான் ஒரு பேசி ஒரு வீடியோ போட்டு. இது வந்து நாங்கள் சித்தன்னவாசலுக்கு போனோம். புதுக்கோட்டை பக்கத்தில் சித்தன்னவாசல் அப்படிங்கிற ஒரு ஊரில் அந்த குகை ஓவியம்லாம் இருக்கும்ல, அந்த இடத்துக்கு போனோம். அதில் வந்து அந்த மலையை எடுத்த வீடியோ இது. அது மலை ஏற முடியலை, ஏன்னா நாங்கள் போன டைம் வந்து சரியில்லாத டைம் ஆயிடுச்சு. மதியான நேரத்தில் போனதுனால அதில் ஏற முடியலை. கால்லாம் ரொம்ப சுடும் அப்படிங்கிறதுனால ஏறலை. இந்தா இருக்குது பாருங்கள், அந்த அதுதான் மலை. எங்கள் பாப்பா எல்லாரையுமே அழைச்சிட்டு போயிருந்தோம். என்ஜாய் பண்ணி நல்லா ஜாலியாக இருந்தோம். அது ரொம்ப தூரங்க. அந்த மலையே வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. ஓகே, ஒரு வழியாக வந்துட்டோம். இங்கே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகணும். பார்க்கலாம்.